தடைகளை நீக்கினால் தமிழ் இளைஞர்கள் வெளிநாடுகளிலிருந்து எங்களுடைய வடக்கு கிழக்கு நாங்களே புனரமைக்க தயாராக இருக்கிறோம்னு சொல்லி. வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்கள் வந்து இன்றைக்கு இலங்கை பாராளுமன்றத்தில் மிக ஆக்ரோஷமாக ஒரு பேச்சை பேசியிருந்தாங்க. என்ன விடயம்னு சொன்னா, தமிழர்கள் உங்களிடம் பிச்சை எடுக்க தயாராக இல்லைன்னு சொல்லி இப்ப MPP அரசாங்கத்தை பார்த்து நேரடியாக பாராளுமன்றத்தில் மிக ஆக்ரோஷமாக பேச்சொன்றை பேசியிருந்தாங்க. அந்த வீடியோக்களை நீங்க பார்த்துருப்பீங்க. என்ன காரணம்னு சொன்னா, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், MPP அரசாங்கம் புதிதாக இப்பதான் ஆட்சி அமைச்சிருக்காங்க இலங்கையில. உங்களுக்கு தெரியும், இந்த வருஷத்துக்கான பட்ஜெட்டை வந்து MPP அரசாங்கம் இப்பதான் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிச்சிருந்தாங்க. அது தொடர்ச்சியாக வடக்கு, அதாவது குறிப்பா தமிழர்கள் வாழ்ற வடக்கு, குறிப்பா யாழ்ப்பாணத்துல வந்து அபிவிருத்திகளுக்கு அதிகமான நிதிகளை ஒதுக்கி இருப்பதாக முதல்ல எல்லாரும் வரவேற்றிருந்தாங்க. அது செய்தி வெளியாச்சு, நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு வடக்கு கிழக்குக்கு வந்து, குறிப்பா வந்து வடக்குக்கு அதிகமாக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு அபிவிருத்திக்குன்னு சொல்லி எல்லாரும் MPP அரசாங்கத்தை வரவேற்றிருந்தாங்க. ஆனா இன்றைக்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் வந்து 0.0 தான் எங்களுக்கான நிதிகள் வழங்கப்படுகிறது. நிதி நீங்க ஒரு திட்டத்துக்கான நிதியை வழங்கும் பொழுது, நாடு முழுக்க திட்டத்தில் நீங்கள் ஒரு திட்டத்துக்கு ஒரு நிதியை வழங்கும் பொழுது யாழ்ப்பாணத்துக்கு 0.0 தான் என்ன சொல்றது, உங்களுக்கான நிதி, எங்களுக்கான நிதி வழங்கப்படுதுன்னு சொல்லி மிக ஆக்ரோஷமாக பேசினார். குறிப்பா வந்து என்ன சொல்றது, யாழ்ப்பாண நூலகம் தொடர்பாக, யாழ்ப்பாணத்தில் இருக்க வீதி அபிவிருத்திகள் தொடர்பாக, அது மட்டும் இல்லாம தமிழ் இளைஞர்கள் நீங்கள் எங்களுடைய தடைகள் உங்களுக்கு புரிஞ்சு கொள்வீங்க நினைக்கிறேன். தடைகளை நீக்கினால் தமிழ் இளைஞர்கள் வெளிநாடுகளிலிருந்து எங்களுடைய வடக்கு கிழக்கு நாங்களே புனரமைக்க தயாராக இருக்கிறோம்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்ரோஷமா பேசினார். அது மட்டும் இல்லாமல் காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலையை வந்து நாங்களே அபிவிருத்தி செஞ்சு உங்களுக்கு சீமெந்து தருகிறோம்னு சொல்லி மிக மிக ஒரு ஆக்ரோஷமாக பேசியிருந்தார் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்கள். இன்றைக்கு பாராளுமன்றத்தில் அதிகமான விடயங்கள் வந்து அரசாங்கத்தை நோக்கி கேள்வி எழுப்பியிருந்தார் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்கள். குறிப்பா பார்த்தீங்கன்னு சொன்னா ஏகப்பட்ட அபிவிருத்தி தொடர்பாக இன்றைக்கு என்ன சொல்றது, கணக்கு ஆதாரங்களோட களமிறங்கி இருந்தார் பாராளுமன்றத்தில். தன்னுடைய பேச்சு சில நேரங்களில் தான் பேச வெளிக்கிட்டா தன்னுடைய மைக்கு என்ன சொல்றது உடனே ஆஃப் பண்றாங்கன்னு சொல்லியும் சில குற்றச்சாட்டுகளையும் பாராளுமன்றத்தின் நிர்வாகம் மீது சுமத்தியிருந்தார் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்கள். தமிழ் இளைஞர்கள் நாங்கள் பிச்சை எடுக்க தயாராக இல்லை, எங்களுடைய இளைஞர்கள் வந்து வெளிநாடுகளில் மிக பலம் வாய்ந்திருக்கிறோம், நாங்கள் யாரிடமும் பிச்சை எடுக்க தயாராக இல்லை என்று சொல்லி மிக ஆணித்தரமாக மிக ஆக்ரோஷமாக இன்றைக்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசியிருந்தார். அது தொடர்பான வீடியோ தான் இப்ப பார்த்தோம். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.